thiruchitrambalam. மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருச்சாழல். thiruchitrambalam.
திருவாசகம் திருச்சாழல். சாழல் என்பது மகளிர் விளையாடும் ஒருவகை விளையாட்டு. சிலப்பதிகாரத்து அடியார்க்கு நற்சாழல், நல்லார் தம் தேஆள்வீச்சு நற்சாழல் என்று கூறப்பெற்றுள்ளது. ஆகவே ஒருத்தி பாட்டுடைத் தலைவனை புகழ்ந்து அழகையும் அணியையும் பற்றி வினவ, மற்று ஒருத்தி thol வீசி நின்று பாட்டாலே விடையளிப்பதுதான் இந்த சாழல் விளையாட்டு. இந்த பதிகப் பாடல்களை அறிந்து தெளிந்து ஓதினால் வழக்கறிஞர்கள் வழக்காடும் வாதத்திறமையும், மாணவ மாணவியர்கள் திக்குவாயர்கள், ஊமை நன்கு பேசும் ஆற்றல் பெறுவார்கள் என்பது தின்னம். இப்பதிக பாடல்களைக் காணலாம் வாருங்கள்.
thiruchitrambalam. மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கு அரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம்பை கோவணமா கொள்ளுமது என்னேடி. மண்ணுக்கலை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன் கான் சாழலோ. தன்னையே கோவணமாய் சாத்தினன் கான் சாழலோ. கோயில் சுடுகாடு கொல்புலித்தோள் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடி கான் சாழலோ. காயில் உலகனைத்தும் கற்பொடி கான் சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கண் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கண வந்து அவர் தம்மை தொலைத்ததுதான் என் நேடி. தொக்கண வந்து அவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மற்று அருளினன் கான் சாழலோ. எச்சனுக்கு மிகைத்தலை மற்று அருளினன் கான் சாழலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என் நேடி. நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தாலாங்கு ஆங்காரம் தவிரார்காண் சாழலோ. சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்காண் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெரும் கேடாம் சாழலோ. பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெரும் கேடாம் சாழலோ. கோலாலம் ஆகி குரைகடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் உண்டிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்காண் சாழலோ. மேலாய தேவரெல்லாம் வீடுவர்காண் சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லைச் சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனேல் பேதா இரு நிலத்தோர் விண்பால் யோகைதி வீடுவர்காண் சாழலோ. விண்பால் யோகைதி வீடுவர்காண் சாழலோ.
தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள் காண் சாழலோ. வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள் காண் சாழலோ.